ஞாயிற்றுக்கிழமை காலையில் 4 மணி இருக்கும். நம்பி போய் இறங்கினேன். எல்லோரும் அப்பயே சொன்னாங்க, போவாதே போவாதேன்னாங்க. நான் தான் அப்படிலாம் இருக்காதுப்பா, அதெல்லாம் நல்லா தாப்பாக வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் இறங்குனதுக்கப்புறம் பார்த்தா நல்லா பூவும் பொட்டுமா இருந்த பொண்ணு ஒரு மூலையில் உட்காந்து எதுவுமே இல்லாமல் வெள்ளச்சேலை கட்டிக்கிட்டு மூஞ்சியை தொங்க போட்டுட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட கோயம்பேட்டை இன்றைக்கி என்ன பார்க்குறதுக்கு அப்படித்தான் இருந்தது. பஸ்ஸு சார் ஏதோ தெரியாதனமாக ஏதாச்சும் உள்ளுக்குள்ளே வந்தால் தான் உண்டு. அதாவது சொன்னாங்கல்ல, கிளாம்பாக்கத்துலேருந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு கோயம்பேடு இருக்குது. உண்மை, கிளாம்பாக்கத்துலேருந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு கோயம்பேடு இருக்குது, கோயம்பேட்டிலேருந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு கிளாம்பாக்கத்துக்கு இருக்குது. ஆனால் வேறு எதுக்குமே இல்லை. இதுக்கு முன்னாடி கோயம்பேட்டுக்கு போனோம்னா அங்கேருந்து எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஆஃப் the buses வந்து இந்த பிராட்வேக்கு போகிற பஸ்ஸஸ் தான் இருக்கும். அது 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு பிராட்வேக்கு ஓடினே இருக்குது சார். உண்மை அந்த நம்பிக்கை தான் வந்து. ஏன்னா பிராட்வே போகிற உள்ள நம்ம அங்கேருந்து குதிச்சிடலாம், இருக்கு எதுக்கு நம்ம தேவையில்லாமல். ஏன்னா ஆட்டோவுக்கு கேட்டோம்னு வைங்களேன், காலங்காத்தால 200 ரூவா கேட்குறாங்க நம்ம ஏரியாவுக்கு போகிறதுக்கு. பஸ்ஸில் போனோம்னா 10 ரூபாயோட முடியும். 10 ரூபா கூட கிடையாது, ஆக்சுவலி 7 ரூபா ஒயிட் போர்டில். அதுக்காக உட்காந்து அந்த பாலா போன மெட்ரோ அந்த கருமமும் வந்து காலையில் 5 மணிக்கு தான் திறப்பாங்க. விடிய விடிய கோயம்பேட்டிலேருந்து இருக்கிற ஒரே பஸ்ஸு 15G bus, அதாவது அந்த பிராட்வேக்கு போகிற பஸ்ஸு. ஆனால் விடிஞ்சதுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து விடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட வருமானது டவுட் ஆகி போச்சு சார். பூரா பயலும் இந்த கிளாம்பாக்கத்துக்கு போகிறதுக்கு மட்டும்தான் பஸ்ஸை விட்ருக்காங்க. அந்த பக்கம் இருக்க ஒரு பஸ்ஸு ஒன்று கிளாம்பாக்கத்துக்கு இருக்குது, இல்லை கேளம்பாக்கத்துக்கு இருக்குது. இதுக்கப்புறம் இந்த பக்கம் திருவள்ளூருக்கு ஒரு பஸ்ஸு நின்றுச்சு, இதுக்கு ஆவடிக்கு அம்பத்தூருக்கு நின்றுச்சு. இந்த பக்கம் ஒரு கனெக்டிவிட்டி கூட கிடையாது சார். எந்த நேரமும் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு ரத்த ஓட்டத்தை நிப்பாட்டியே விட்டாங்க இவங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நமக்கு தெரிகிறது கிடையாது, வெளியில் சொல்கிறது கிடையாது. வேறு ஏதோ ஒரு அந்த பக்கம், அதாவது இந்த கோயம்பேட்டுக்கு வந்துட்டு போகிறவனுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை. அந்த பக்கமாக ஹைவேஸ்லேயே நின்று ஹைவேஸ்லேயே போகிறவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது மோஸ்ட்லி. ஏன்னா பூந்தமல்லி டு பிராட்வே பஸ்ஸஸ் போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த 21Gன்னு ஒன்று சொல்லுவாங்க, இந்த அண்ணா இதுக்கு வந்து சாரி 27G அண்ணா ஸ்கொயருக்கு போகிறது, அந்த கருமமும் வரல. இப்படி எல்லா பஸ்ஸையும் கொண்டு போய் அங்கே இப்போ என்ன மேட்ருனா, இதுக்கப்புறம் நீ வருவ, ஏ மறந்துடுறா, கோயம்பேடுன்னு ஒன்று இருந்ததை உன் வாழ்க்கையிலேயே குறிப்புலேருந்து அழிச்சிருன்ற. இனிமேல் உன் வாயிலேருந்து கோயம்பேடுன்ற வார்த்தையே பஸ்ஸில் ஏறப்போ வரக்கூடாதுன்னு நினச்சிட்டாங்க போல். உங்களுக்கு அப்படியே.